Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. எபிரேயர் நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அல்லேலூயா. இதில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையை பாருங்க. உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். இந்த ஓய்வு நாளில் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் இயேசுவுடைய அன்பு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் இருப்பதற்காக நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். இருதயம் கடினம். பல இடங்களில் பார்க்குறோம் கடினமான இருதயம். சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்மா இருப்பாங்க, அவங்க பொண்ணுங்களை நல்லா பார்த்துக்க நினைப்பாங்க, மருமகளை பார்த்துக்க நினைக்க மாட்டாங்க. சில இடங்களில் சில ஸ்கூல்ஸில் பார்க்குறோம், சில டீச்சிங் லைனில் பார்க்குறோம், வேண்டப்பட்டவங்களை ரொம்ப பாசமாக பண்ணிக்குவாங்க, மற்றவங்களை அப்படியே கருடமாக ரொம்ப ஒரு வேதனையாக நடத்திக்கிட்டு இருப்பாங்க, கடின இருதயமாக நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தம்மை நேசிக்கிறவர்களை அவர் சிட்சிக்கிறாராம், அப்போ தான் பரலோகம் போய் சேருவோன்னு சொல்லிட்டு. நம்முடைய இருதயம் இன்றைக்கி கடினப்பட்ட இருதயமாக இருக்கிறது. நம்முடைய இருதயம் நல்லா இல்லை. நம்முடைய இருதயத்தில் அந்த வல்லமை காணாம். நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய அன்பு காணாம். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் காணாம். ஆண்டவர் எப்போ வேணால் வருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு வேண்டுமானாலும் வருவார், இப்போ வேண்டுமானாலும் வருவார் என்ற ஒரு பய உணர்வு இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. நாம் அடுத்த பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்த வருஷம் பிளான் பண்ணுறோம், அஞ்சு வருஷம் பிளான் பண்ணுறோம். கவர்மெண்ட்டு கூட பத்தாண்டு திட்டம், ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி திட்டங்களை கொண்டு வரதான் செய்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? அதுக்கப்புறம் அவங்க நான் அவங்க செய்வாங்களா, அடுத்த ஆட்சியை வந்து கண்டினியூ பண்ணுறதா அப்போல்லாம் தெரியாது. ஆனால் இன்றைக்கி இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்கிறார் பாருங்க, உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே என்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். வனாந்தரத்தில் பிதாக்கள் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகுனாங்க. அவ்வளோ பேர் அற்புதத்தை அதிசயத்தை பார்த்தாங்க, அவ்வளோ பேர் அடையாளங்களை பார்த்தாங்க. ஆண்டவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவங்க கண்ணோக்கி நேரடியாக பார்த்தாங்க. அப்படி பார்த்த பின்பு கூட அவங்களுடைய வாழ்க்கையில் மனம் திரும்புதல் இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு இருதயத்தில் கடினமான இருதயம், கடினமான இருதயம். எப்போதாவது ஜெபிச்சா கடினமான இருதயம் தான் இருக்கும். எப்போதாவது வேதத்தை வாசித்தால் கடினமான இருதயம் தான் இருக்கும். பரலோகத்தின் தேவன் தம்முடைய பிள்ளையை பூமியில் அனுப்பி வைத்த போது நமக்காக சிந்தின பரிசுத்த ரத்தமும் கொடுத்த வார்த்தைகளும் நிறைவேறின நாட்களுக்கு பின்பு அவருடைய ஜீவன் போன பின்பு தேவன் அவர் உயிரை எழுப்பி நாற்பது நாட்கள் இந்த பூமியில வாசம் பண்ணுவதற்கு மறுபடியுமாக ஒரு வாய்ப்பை கொடுத்து எல்லா ஜனங்களும் ஏறிட்டு பார்க்கத்தக்கது அவருடைய சீஷர்களுக்கு முன்பதாக பரலோகத்துக்கு தம்முடைய தூதர்களை அனுப்பி வைத்து எடுத்துக்கொண்டார். அந்த இரட்சகர் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் மத்திய வானத்தில் வெளிப்படுவார். அப்பொழுது உங்களுடைய தூதர்களும் என்னுடைய தூதர்களும் நமக்காக அந்த பிதாவுடைய சமூகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இரட்சகர் மத்திய வானத்தில் இருக்கும்போது நம்மை எழுப்பி கொண்டு போவதற்கு ஆயத்தமாக இருப்பார்கள். எனக்கு பிரியமானவர்களே, கடின இருதயமாக நாம் செத்துப்போனால் பரலோகம் தேவன் நம்மை கைவிட்டு விடுவார். கடின இருதயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை முத விட்டுடுவோம். சாஃப்டான இருதயமாக மாறுவோம். எப்போ பார்த்தாலும் கடின இருதயம் வேண்டாம். சில விஷயங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது நல்லது தான். ஏசப்போடைய அன்பு நமக்குள் இருக்க வேண்டும். ஏசப்புடைய பாசம் நமக்குள் இருக்க வேண்டும். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்று ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் நான் நிறைய இடங்களை ஊழியத்துக்கு போனது உண்டு. என்னுடைய சரீர அளவை பார்த்து இவனா ஊழியக்காரன் என்று சொல்லி ஏளனமாய் பேசின எத்தனையோ ஜனங்களுக்கு மத்தியில் கொஞ்ச நேரத்துக்கு பின்பு கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் கிரியை செய்த பின்பு ஆச்சரியப்படுவார்கள். பிரதர், நான் உங்களை இப்படி நினச்சேன் என்று சாதாரணமாக சொல்லுவார்கள். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், வீடு கட்டல் ஆகாத தருணங்கள் மூளைக்கு தலைகள் கர்த்தரால் ஆயிற்று. கடினப்படுத்த வேண்டாம். உங்கள் இருதயத்தை நீங்கள் கடினப்படுத்த வேண்டாம். சாஃப்டாக மாற்றிக்குவோம், சாஃப்டாக மாற்றிக்குவோம். அற்புதங்கள் அதிசயங்களும் பெற்றுக்கொண்ட பின்பு மனம் திரும்பலை அப்படின்னு சொன்னால் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. நம்ம மனம் திரும்பிடுவோம். சாஃப்டான இருதயமாக நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்குள்ளே ஒப்புக் கொடுப்போம். இயேசப்பா அதை தான் நம்முடைய எதிர்பார்க்கிறார். அதை தான் அந்த கிருபையின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது. பனை மரத்தை பாருங்கள், அதோடைய ஓலையெல்லாம் மேலே அப்படியே இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதெல்லாம் மேலே இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நேராக ம மட்டமாக ஒரு இடத்துல இருக்கும். அதோடைய நாட்கள் முடிஞ்சு போகும்போது கீழே நம்மனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சாயும். செத்து போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே தொங்கிட்டு கிடக்கும், அது காஞ்சி போய் கிடக்கும். நம்முடைய வாழ்க்கை கூட நிறைய நேரங்களில் காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட் இப்படிப்பட்ட நிலைமை மாறிட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கிறிஸ்துவுக்குள்ளே சாஃப்டாக இருந்தோம்னா நிமிர்ந்து அவருடைய பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படியே குறைஞ்சி போய் கடின இருதயமாக இருந்துச்சுன்னா பனை மரத்தில் ஓலை எப்படி கீழே தொங்கி கொண்டு இருக்கிறதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கை கூட வீணாகி போய் கிடக்கிறது. அது எரிப்பதற்கு தான் ஆண்டவர் வருகைக்கு முன்பாக நம்ம ஜீவனுள்ளவர்களாய் பார்க்க வேண்டும். நம்மை நரகத்தின் பிள்ளையாக நம்மை பார்க்கக்கூடாது. நாம் பரலோகத்தின் பிள்ளை. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்ற வார்த்தையின் மூலமாய் நீர் ஆசீர்வதிப்பதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தினுடைய வருகையில் நாங்கள் காணப்பட அருள் புரியும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.